இன்னல் ஹம்த வன்-நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன்-நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். அன்பான ஹாஜிகளே, ஹாஜியார்களே, அல்லாஹ்வுக்கு மிக பொருத்தமானவர்களே, அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ அவங்களுக்கு ஹஜ் செய்யும், ஹஜ்ஜியும் உம்ராவும் செய்யணும்னா அல்லாஹ்வுக்கு மிக பொருத்தமானவர்கள், அல்லாஹ்வுக்கு விரும்பக்கூடியவர்கள். அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவங்கள மட்டும்தான் அல்லாஹ் ஹஜ்ஜியும் உம்ராவும் செய்வான். சுற்று சுற்றுலா மையம் இல்லை, சுற்றி பார்க்கக்கூடிய இடம் இல்லை. தெரிஞ்சு தெரியாமல் அறிஞ்சு அறியாமல் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிப்பு தேட அல்லாஹ் அழைக்கிறான். வாங்கங்கிறான், என்னிடத்தை கேளுங்கிறான் அல்லாஹ். உங்களுக்கு எல்லா வளத்தையும் தரேன், என்னிடத்தை வாங்கன்னு சொல்லி உங்களை அழைக்கிறான். அப்படியாப்பட்ட இடத்துக்கு போகும்போது முன்னாடி முன்னாடி நம்ம சொல்லிட்டோம். என்ன சொல்லியிருக்கோம்? முதலாவது, உம்ராவுக்கு செல்வதற்கு முன்னாடி உறவாடி கொள்ளுங்கள், சொந்த பந்தங்களோடு உறவாடி கொள்ளுங்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்? சொந்த பந்தங்கள் உறவாடாமல் என்னிடம் வராத, லா லப்பை வராதேன்ட்டான். பிரயோஜனமே இல்லை. உம்ரா செஞ்சோ ஹஜ்ஜி செஞ்சோ பிரயோஜனம் இல்லை. என்ன முதலாவது இந்த செய்யக்கூடிய கடமைகள் சொந்த பந்தத்தோடு உறவாடி கொள்ளுங்கள், உடலை சுத்தப்படுத்துங்க. எல்லாம் ரெடியா வந்துட்டோம் இன்ஷா அல்லாஹ். விமானத்துக்கு வந்துட்டோம் இன்ஷா அல்லாஹ். இங்கிலேருந்து புறப்பட்டு போறது வாங்க. போற வழியிலையும் அமீராக நியமித்த ஹாஜி இருக்காங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாம் மொத்தம் போகக்கூடியவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் இங்களே இன்கேஸ் முடிச்சுட்டு பஹ்ரைன்ல எல்லாத்துக்கும் ஒன்றரை மணி நேரம் தான் பைட்டிங் பைட்டிங் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால இங்கேயே எஹ்ராம் கட்டிக்கணும். எங்கேயே உள்ள போய் கட்டாதவங்க உள்ள கட்டிக்கணும். ஏன்னா நமக்கு வெயிட்டிங் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால இன்ஷா அல்லாஹ் பஹ்ரைன்ல போய் இங்கிலேருந்து எஹ்ராம் நீயத்து எதுவும் கிடையாது. நீயத்து இங்கிலேருந்து போகும்போது வெள்ளை ஆடை கட்டிட்டு தான் போறாங்க. நீயத்து உம்ராவுடைய நீயத்து இங்க வைக்கக்கூடாது. பஹ்ரைன்லேருந்து ஜித்தாவுக்கு போகக்கூடிய விமானத்துல ஏறி உக்காந்தவொடனே ஒரு ஆ ஒன் ஹவர்ல உம்ராவுடைய எல்லாம் வந்து விட்டு நீயத்து வைக்கணும் பிளேஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டுவாங்க. நம்ம என்ன செய்யுங்க, நீயத்தை வச்சிருங்க. தமிழ்ல எல்லாத்துக்கும் அந்த கிதாப் இருக்கு. இந்த இந்த சின்ன பேக்கில் வச்சுக்க அந்த கிதாப் இந்த நீயத்து அரபிலேயே இருக்கு, தமிழ்லயே இருக்கு. தமிழ் அரபு சொல்லலாம். யா அல்லாஹ், என்னுடைய உம்ராவை ஏற்றுக்கொள்வானாக, லேசாக்குவானாக. இதை சொல்லு, என்னுடைய உம்ராவை நான் செய்யக்கூடிய உம்ராவை ஏற்றுக்கொள்வானாக, லேசாக்குவானாக. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். குறைஞ்சபட்சம் மூன்று எடுத்து ஓதும். நீயத்து வச்ச பிற்பாடு உலகத்துடைய யாரை பத்தி தீவா கெட்ட வார்த்தையில யாரை பத்தி பேசக்கூடாது. கணவன் மனைவியா இருந்தா கூட ஆசபாசமான பேசணும். யாரும் கெட்ட வார்த்தையில யாரும் பேசக்கூடாது. ஏன்னு சொன்னா எஹ்ராமுடைய நியத்துல நம்ம இருப்போம். அல்லாவுக்கு நமக்கு தொடர்பாயிட்டோம், அல்லாவுக்கு நமக்கு தொடர்பாயிட்டோம். அப்ப என்ன செய்யணும்? தல்பியை ஓதிக்கிட்டே இருக்கணும். குல்ஹுல்லா சூரா ஓதுங்க, குர்ஆனை ஓதுங்க, போய் ஹரம் சரி சேர்ற வரையும் ஓதிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னு சொன்னா சைத்தான் பல வழியில் வந்து நம்ம குழப்பம். ஏன்னா இந்த வெள்ளை ஆடையை பார்த்தோன்னு அவனுக்கு ஒரு வேகம் வரும். எப்படியாச்சும் அவங்க அவங்களுடைய ஈமான குலைக்கணும்னு சொல்லிட்டு அவனுடைய அவனுடைய நோக்கம். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம இருக்குன்னு சொன்னா என்ன செய்யணும்? குர்ஆனை ஓதுங்க, குர்ஆனை அதிகமா ஓதுங்க, தல்பியா ஓதிக்கிட்டே இருங்க. தல்பியாவை ஹரம் சரி போய் சேர்ற வரையும் ஓதிக்கிட்டே இருக்கும். அது நீங்க எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. வீட்டு சிந்தனையா ஊர் சிந்தனையா எதுவுமே இருக்கக்கூடாது. உங்க நீயத்து வச்ச கூட அல்லாவுக்கு நமக்கு தொடர்பாயிட்டோம். நீங்க போய் இறங்கி இன்ஷா அல்லாஹ் பிளேன்ல போய் இறங்கு இறங்கி வந்தோடனே உங்களுக்கு அங்க அங்க இருக்காங்க, பஸ் வந்துட்டு இன்ஷா அல்லாஹ். இங்க போய் இறங்கக்கூடிய டைமும் பன்னெண்டு மணிக்கு. எங்க இங்க ஆறு மணிக்கு ஏறுறோம், எட்டு மணிக்கு பஹ்ரைன்ல இறங்குது, பத்து மணிக்கு எட்டு ஒன்பது ஐம்பதுக்கு பஹ்ரைன்ல இருந்து ஜித்தா போகுது, பிளேட் போகுது. அங்க போய் கரெக்டா பன்னெண்டு மணிக்கு மதியான சாப்பாடு ஏர்போர்ட் வந்துடும். மதியானம் எல்லாத்துக்கும் சாப்பாடு ஏர்போர்ட் வந்துடும் இன்ஷா அல்லாஹ். ஏர்போர்ட் சாப்பிட்டு பிற்பாடு இன்ஷா அல்லாஹ் அடுத்து கொண்டு போய் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரூமெல்லாம் கொடுத்த பிற்பாடு உங்க டைமை பார்த்து எப்போ போகலாம் அப்படின்னு சொல்லி அமீர் சொல்லுவாங்க. இங்களே போற வரையில அமீரா இருக்கிறது இவங்க தான். இவங்களை ஃபாலோ பண்ணிக்கங்க நீங்க எல்லாமே. அங்க போன சித்தா போனோடனே பாருங்க ஹெஜுக்கு அங்க இருக்காங்க. அங்க வந்து அந்த பஸ்லேருந்து உங்களை கூப்பிட்டு அங்கே ஆக்கி வைப்பாங்க. போனோடனே இன்ஷா அல்லாஹ் அந்த உம்ரா சொல்லக்கூடிய வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்தாங்க. இல்லை போய் ரூமையை கொடுத்து உம்ரா சொல்ல வழிமுறை அங்கேயே சொல்லுவாங்க சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் ரூமை கொடுத்த பிற்பாடு நம்ம போகக்கூடிய வெளியில வந்து எஹ்ராம் கட்டக்கூடிய திரும்ப தூக்கி தோள்பட்டை தூக்கி மேலே உள்ள போடணும், எப்படி செய்யணும் எல்லாமே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அந்த சொன்ன பிற்பாடு என்ன சொல்லுவாங்க, அமீர் சொல்லும் போது கீழே பார்த்துக்கிட்டே வான்னு சொல்லுவாங்க காபத்துல்லாவில. அதாவது வெளியில வச்சு பயான் பண்ணி கீழே பார்த்துக்கிட்டே வாங்க அப்படின்னு சொல்லி காபத்துல்லா பாருன்னு சொல்லும் போது நீங்க பார்க்கலாம், அது கீழே பார்க்கக்கூடாது. காபத்துல்லா நீ பாருன்னு இமாம் சொல்லுவாங்க. அப்பதான் நம்ம பார்க்கணும். பார்த்தவுடன் முதன் முதலாக கேட்கக்கூடிய இதுவா ஏற்கக்கூடிய இதுவா மனசுல உள்ளதை கொட்டி அழுகுங்க. அல்லாஹ் கொடுப்பதற்காக உங்களை அழைச்சிருக்கான். கேளுங்க தரேங்கிறான் அல்லாஹ். நீங்க கேளுங்க நான் தரேன், அதற்காக தான் உங்களை அழைக்கிறான் அல்லாஹ். அந்த இடத்துல கண்ணீர் சிந்த துவா கேளுங்க. உலகத்துக்கு கேளுங்க, ஆகைக்கு கேளுங்க, பிள்ளைகளுக்கு, கணவன்மாருக்கு, குடும்பத்தார் அனைவருக்கும் துவா கேளுங்க. ஊர் மக்களுக்கு, அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு, எல்லோருக்கும் நீங்க அங்க துவா கேளுங்க. அல்லாஹ் ஏற்கக்கூடியது. ஏன்னு சொன்னா உம்ரா செய்ய அல்லாஹ் அழைக்கிறான்னு சொன்னா என்னிடம் கேளுங்க, அல்லாஹ் உங்களுக்கு நசீபாக்கி என்னிடத்தை கேளுங்க நான் தரேங்கிறான்.
அப்ப தருவதற்காக அல்லாஹ் அழைக்கிறான். அப்ப அந்த இடத்துல நம்ம என்ன கேட்கணும்? முதல் முதலா கேட்கக்கூடிய துவா, ஏற்கக்கூடிய துவா. அந்த இடத்துல தண்ணீர் சிந்த துவா கேட்கணும். துவா கேட்ட பிற்பாடு இன்ஷா அல்லாஹ் அங்கேயே வச்சு துவா செஞ்சுட்டு நேராக அசுவத்துக்களை கிட்ட நிப்பாட்டுவாங்க. பிற்பாடு அங்கே நீயத்தை சொல்லி கொடுத்து அங்க பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் அசுவத்துக்கள் கிட்ட நேர் நிப்பாட்டி பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் சொல்லி மூணாவது கலிமா சொல்லுவாங்க. சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலிய்யுல் அலீம். அதை சொல்லி ஆரம்பிச்சு நிறைய துவாக்கள்லாம் சொல்லி கொடுத்து ஆரம்பிச்சு போயிட்டு அசுவ ருக்குமுல் ஏமன் அதுக்கும் அசுவத்து கல்லுக்கு இடையில என்ன ஓதுன, எப்பவுமே தவாப் செஞ்சாலும் சரி, இங்க உம்ராஸ்மா எப்ப தனியா போய் செஞ்சாலும் சரி, அசுவத்து கல்ல ஆரம்பிக்கிறோம். ருக்குமுல் ஏமன் ஒரு அங்க ஒரு கல் இருக்கு, அந்த கல்லுக்கும் ருக்குமுல் ஏமனுக்கும் அசுவத்துக்களுக்கு இடையே ஓதக்கூடியது என்ன? ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வகினா அஸாபன்னார் வஃபில் ஜன்னத்தில் வாஃபரார் யா அஜீஸ் யா கஃபார் யா ஜப்பார் யா ரப்புல் ஆலமீன். பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர். ஒண்ணு உங்களுக்கு தவா மணி கொடுத்துருக்கேன், அந்த மணியை காதெல்லாம் மாட்டிக்கணும். ஒண்ணு இமாம் சொல்லிக்கிட்டே முதல் முதலா போகும்போது இமாம் அதாவது அமீர் அமீர் என்ன சொல்றாங்களோ அதை சொல்லி பின்பற்றும் முதல் முதல் முறை செய்யணும். அடுத்த அடுத்த நட நீங்க தனியா போகலாம், தனியா செய்யலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம். முதல் முறை செய்யும் போது அவங்க கூட உண்மையா செஞ்சீங்கன்னு சொன்னா முழுமையா செஞ்சிடலாம். தவாவுல கண்டிப்பா என்ன செய்யணும், ஒழுவு இருக்கணும் எல்லாத்துக்கும். தவாவுல எல்லாத்துக்கும் ஒழுவு இருக்கணும். ஒழுவு இல்லைன்னு சொன்னா அமீரனுக்கு ஹஜித் இருப்பாங்க, அவங்கள சொல்லிட்டு அறத்துக்கு உள்ளவே ஒழுவு செய்யக்கூடிய இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு ஒழுவு செஞ்சுட்டு ரெண்டு செஞ்சீங்களா மூணு செஞ்சீங்களா இருந்தாலும் மூணு சுத்தி சுத்தினாலும் அந்த இடத்துல ஆரம்பிக்கணும். அப்ப அங்க இமாம் இருக்கும்போது அம்மா இமாம் கிட்ட கேட்கணும் என்ன செய்யலான்னு, அவங்க சொல்லுவாங்க. செஞ்ச பிற்பாடு அதுலேருந்து அசுவத்துக்கு ஆரம்பிச்சு ஏழு சுத்து, இந்த ஏழு சுத்துலயும் துவாக்கள் அதிகமா சொல்லுவாங்க. எல்லாம் அவங்க சொல்லும்போது இமாம் சொல்லும் போது நம்ம சொல்லிக்கிட்டே வரும். முடிஞ்ச பிற்பாடு என்ன செய்யணும், உம்ராவுடைய தவா உம்ராவுடைய தவாவுடைய தொழுகை ரெண்டு ரக்காயத்து கிபிலா முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகை சொல்லி என்ன சொன்னேன், மக்காமல் இப்ராஹிம் பின்னாடி நபியுடைய பாதை இருக்கு, அதுக்கு பின்னாடி நின்று நின்று என்ன செய்யணும், ரெண்டு ரக்காயத்து தொழுவோம். என்ன நீ வைக்கணும், உம்ராவுடைய தவாவுடைய தொழுகை ரெண்டு ரக்காயத்து கிபிலா முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் சொல்லி நீத்து ரெண்டு காய் தொழுந்துட்டு அங்கே துவா செஞ்ச பிற்பாடு ஜம்ஜம் தண்ணியை குடிக்கணும். ஜம்ஜம் தண்ணி வயிறு முட்டை குடிக்கணும். ஜம்ஜம் தண்ணியை எந்த அளவுக்கு குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு குடிக்கணும். குடிக்கும் போது யா அல்லாஹ் அது நீயத்து எல்லாம் எல்லாத்தையும் அந்த புத்தாவிலையும் இருக்கு நீயத்து. நீங்க தமிழ்லயே சொல்லணும்னு சொன்னா யா அல்லாஹ் விசாலமான பர்க்கத்தை குறா யா அல்லாஹ், இந்த ஜம்ஜம் தண்ணீரை கொண்டு உடலில் உள்ள அத்தனை நோய்களையும் சிஃபாயாக்க வேண்டாம் அல்லாஹ்.
உடலில் உள்ள எந்த நோய் இருந்தாலும் இந்த தண்ணீரை கொண்டு எனக்கு சிவாயாக்கி விடையாங்களா. ஒவ்வொரு நடையும் ஜம்ஜம் தண்ணி குடிக்கும் போதெல்லாம் எனக்கு தண்ணி சொல்லி தான் குடிக்கணும். விசாலமான பர்க்கத்தை போடுறாங்களா, அவனுடைய எல்லாம் சிறப்பாக்கி விடாங்களா. இந்த தண்ணீரை கொண்டு உடலில் எந்த நோய் இருந்தால் முற்றிலும் நீக்கி விடையாங்களா. அந்த நீரை கொண்டு குடிக்கணும். குடித்த பிற்பாடு சை செய்ய ஆக்கி போவாங்க. சை சஃபா மருவா சஃபால ஆரம்பிக்கணும். அங்க இங்க ஏழு சுத்து ரெண்டக்காய் தொழுவை. தவாபுல கண்டிப்பா ஒழுவு இருக்கணும். ஒழுவு இல்லாம தவாப் செய்யக்கூடாது. ஒழுவு முடிச்சுன்னா ஒழுவு செஞ்சுட்டு வரணும். செய்யல ஒழுவு இல்லைன்றா கூட பரவாயில்ல. செய்யல சை செய்யும் போது ஒழுவே போய் எது போயிட்டா ஒழுவு போயிடுச்சு தவால பண்ண தேவையில்லை. சை செய்யும் போது தவாவுல கண்டிப்பா இருக்கும். செய்யல இல்லைன்றா கூட பரவாயில்லை. அப்ப சஃபாவில் ஆரம்பிச்சு சஃபா மருவா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு மருவால போய் முடியும். சுத்தும் சுத்திட்டு ரவுண்டு கணக்கு போட்டா மூன்றரை சுத்து தான் வரும். ஏன்னா இது ஸ்ட்ரைட்டா இருக்கும் நேரம். அதனால அங்கெல்லாம் போனாங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இப்படி சுத்து கணக்கு போட்டா மூன்று சுத்து தான் வரும். அதனால நீங்க இடையில பச்சை அதே மாதிரி ஏழு சுத்து சுத்த பிற்பாடு இடையில பச்சை லைட் இருக்கும். சரி, ஹாஜியாக்கெல்லாம் ஓடக்கூடாது, ஹாஜிகள் மட்டும்தான் ஓடும். அப்படி லைட்டா தோலை தூக்கி அப்படியே லைட்டா ஓடுன்னு இப்போ குடும்பத்தோடு போயிருக்கோம்னு சொன்னா அவங்க பொறுமையா நடந்து வரட்டும்னு சொல்லி அந்த பச்சை லைட்டை தாண்டி அண்ணனை வந்து அவங்களையும் கூடவே ஆச்சிட்டு போகணும். ஏன்னு சொன்னா மிஸ் ஆயிட்டு தேட முடியாது. இபாதத்து செய்யும் போது இவங்களை தேடிக்கிட்டே சிந்தனை போச்சுன்னு இபாதத்து சிந்தனை எல்லாம் மாறிடும். அதனால எப்பவுமே குடும்பத்தோடு போகும்போது ஒன்னா கையை பிடிச்சிக்கணும். ஒன்னா போயிட்டு ஒன்னா வரும்போது இப்போ உங்களுக்கு ஹாஜாக்களுக்கு ஓட தேவையில்லை, பொறுமையா போனா போதும். குடும்பத்தை உங்க ஹாஜாக்கள் ஹாஜிகளுக்கு சொன்னா ஓடி போய் அந்த இடத்துல நின்றுக்கிட்டு அவங்களே சேர்த்து ஆட்டி போனா சங்கதி மிஸ் ஆக மாட்டாங்க. ஏழு சுத்து முடிச்ச பிற்பாடு முடி வெட்டணும். உங்களுக்கு முடி வெட்டாம அடுத்தவங்க வெட்டக்கூடாது. ஃபர்ஸ்ட் நம்ம முடியை வெட்டணும். வெட்டின பிற்பாடு தான் அப்படி யாரும் வெட்ட சொன்னா கூட வெட்டுவோம். உங்களுக்கு வெட்டாம அடுத்தவங்களுக்கு வெட்டாதுங்க. முதல்ல என்ன செய்யுங்க, முடிச்ச பிற்பாடு அழகா ரூமுக்கு போறீங்க, உங்க முடியை அழகா எடுத்து போட்டு விரல்ல சுத்தி முடிச்ச பிற்பாடு உம்ரா முடிச்சு அதுக்கு பிற்பாடு தான் எஹ்ராம கட்டணும். இப்ப ஹாஜிகள் என்ன செய்யணும், போற வழியிலே அஞ்சு ரியால் பத்து ரியால் கேட்பாங்க. மொட்டை அடிக்கிற கடை நிறைய இருக்கும் சலூன். அங்க போய் நம்ம முடிய உள்ள மொட்டை எடுத்து கட்டணும். எடுத்த பிற்பாடு தான் எஹ்ராமே கட்டணும். எடுக்கிறதுக்கு முன்னாடி கட்டக்கூடாது. முடிச்ச உம்ரா முடிச்சு அடுத்த அடுத்த நாள் தனியா உம்ரா செய்யணும், தவாப் செய்யணும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும், போய் நிறைய ஏழு சுத்து தவாப் செய் செய்யணும். தவாபுண்டாக்க ஏழு சுத்து ரெண்டக்காய் சொல்ற. இந்த உம்ராவுடைய தவாபு சுத்து ரெண்டக்காய் சொல்லுறான். அதுக்கு என்னன்னு சொல்லணும்னா தவாவுடைய தொழில் ரெண்டக்காய் கிப்லா முகத்தி அல்லாஹ் இது உம்ரா செய்துக்கு அந்த தவாப் செய்யறோம். அது செய் தவாபு மட்டும் செய்யறோம். அது மாதிரி ஏழு சுத்து சை செய்ய தேவை. உம்ரா செய்யணும்னு சொன்னா திரும்ப போய் ஐசா பள்ளிக்கு போகணும், எஹ்ராம் கட்டணும், தவாப் செய்யணும், சை செஞ்சா ஒரு உம்ரா. இது வந்து தவாப் வந்து எப்போன்னா செய்யலாம். யாரு நூறு தவாப் செய்யறாங்களோ ஒரு ஹஜ்ஜு செய்யக்கூடிய நன்மை, ஒரு ஹஜ்ஜு செய்யக்கூடிய நன்மை கிடைக்கும். ஈஸியா செய்யலாம். ஒரு வக்துக்கு ரெண்டு, அஞ்சு ரெண்டு பத்து, பத்து நாள் இருக்க போறோம், நூறு ஈஸியா செய்யலாம். என்ன நியத்து வச்சா அதுக்கு மேலேயே செய்யலாம். அதனால இன்ஷா அல்லாஹ் நூறு தவாப் யார் செய்யறாங்களோ ஒரு ஹஜ்ஜு செய்யக்கூடிய நன்மை கிடைக்கும். இதெல்லாம் முடிச்ச பிற்பாடு அடுத்தது மக்காவுடைய ஜியாரத், ஏற பயணம், அரபா, மீனா, முஸ்தலிஃபா, ஜபல் நூர். ஜபல் தூர் சைத்தான கல்லடிக்கக்கூடிய இடம், இஸ்மாயில் நபியை குர்பான் கொடுக்கக்கூடிய இடம். இந்த இடங்கள் எல்லாம் போய் அங்கே போய் என்கொயரி எடுத்து சுற்றி அங்கே காட்டி இன்ஷா அல்லாஹ் மொஹரானா போய் ஒரு உம்ரா செய்யக்கூடிய ஏறம் ஏறம் கட்டிட்டு போகணும். அந்த பள்ளியை நீத்து வச்சுக்கணும், திரும்ப ஒரு உம்ரா செய்யணும். ஏறத்துக்கு போகும்போது மொஹரானா இந்த பள்ளியில போய் ஏறம் கட்டிட்டு திரும்ப ஒரு உம்ரா அங்கே செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அதே போல மக்காவுடைய ஜியாரத், அறுத்து சுற்றிய ஒரு ஜியாரத் இருக்கு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க பிறந்த வீடு, கொடியவன் அபூஜாஹில் பிறந்த வீடு. அதே போல கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வழியாக ஹரமுக்கு போனாங்க, எந்த வழியாக சென்றாங்க, அந்த இதெல்லாம் காட்டுவோம் இன்ஷா அல்லாஹ். அதே போல ஹஜரத் பிலாலை கல்லால நசுக்கப்பட்ட இடம், அதே ஹதீஜா நாயக்கருடைய கோட்டை, பெண் பெண் குழந்தை பிறந்தா உயிரோடு புதைக்கப்பட்ட ஜாஹிலியா காலத்தில் நடந்த சம்பவங்க. அந்த இடத்துல இன்னைக்கு அதை பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். அதையும் சொல்லி காட்டுறோம் இன்ஷா அல்லாஹ். அங்க போனோம் வந்தோன்னு இருக்கக்கூடாது. இங்கிலேருந்து போறோம், பத்து நாள் இருப்போம். இபாதத்து அதிகமா செய். வீண் பேச்சு வீண் வரியும் எதை பற்றியும் பேசக்கூடாது. ஒண்ணுக்கு ஒரு லட்சம், ஒரு பக்கத்துக்கு ஒரு லட்சம், ஒரு தீமை சீ கெட்ட வார்த்தையில ஒரு வார்த்தை பேசிட்டா கூட ஒரு லட்சம் ரூபாய் அல்ல. அப்ப நன்மையை செய்துட்டு தீமையை அள்ளிட்டு வர்றாரு. மிகவும் நம்முடைய நாவுகளை கண்ணியமா நாவுகளை கட்டுப்படுத்தணும். யாரையும் ஒரு கெட்ட வார்த்தையில கூட பேசக்கூடாது. யாரை சீவான்னு எந்த மனம் புண்படுற மாதிரி எதையும் பேசவே கூடாது. ஏன்னு சொன்ன மிக முக்கியமான இடம், உலகத்திலேயே மிக முக்கியமான இடம் காபத்துல்லா. அந்த காபத்துல்லா போகும்போது என்ன செய்யணும்னு சொன்னா யாரும் எந்த பேச்சும் பேசக்கூடாது. அஞ்சு பக்கத்துக்கு அஞ்சு லட்சம், ஒரு ஜனாதா தொழுதா ஒரு உஹது மலையுடைய நன்மை, ஒரு லட்சம் உஹது மலையுடைய நன்மை. அப்ப லட்சம் லட்சம் தான் எல்லாத்துக்கும். ஒரு தீமை செஞ்சாலும் ஒரு லட்சம் தீமை அங்க இல்லை. அதுக்காக நம்ம நாவுகளை கட்டுப்பாடா வச்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஒரு நாளைக்கு நூத்தி இருபது ரஹமத்து இருக்கு. ஒரு நாளைக்கு நூத்தி இருபது ரஹமத்து. காபத்துல்லாவை சும்மா பார்த்துக்கிட்டு உட்கார்ந்தாலே இருபது ரஹமத்து கிடைக்கும். ரூம்ல உட்காந்துக்கிட்டு வீண் பேச்சு வீண் பேசாம அறத்துக்கு போறேங்க, நல்ல டைம்ல உட்காந்து காபத்தை முடியவே இல்லை, தவாப் செய்ய முடியல, உம்ரா செய்ய முடியல, முடியும் போது காபத்துல்லாவை பார்த்து உட்காந்து இருபது ரஹமத்து சும்மா உட்காந்து பார்த்தாலே.
அறுபது ரஹமத் உம்ரா செய்ய நாற்பது தொழுவாங்க, நூத்தி இருபது ரஹமத். அப்ப அந்த ரஹமத்தை எல்லாம் இங்க கிடைக்கும். ஒரு நாளைக்கு நூத்தி இருபது ரஹமத்தையும் நம்ம நின்று எல்லாத்தையும் அடைஞ்சாதான் அல்ல முடியும். அதனால இன்ஷா அல்லாஹ் இபாதத்தை செய்யக்கூடிய விஷயங்கள்ல போய் நிறைய அமல் செய்யுங்க, நிறைய துவா செய்யுங்க. காபத்துல்லால கேட்கக்கூடிய துவா எல்லாம் ஏற்கக்கூடிய துவா. காபத்துல்லா யாருக்கு எப்படி கேட்கணும் அந்த இடத்துல ஏற்கக்கூடிய, இன்னைக்கு நடக்கும் நாளைக்கு நடக்கும், இன்னும் நடக்கலையே உடனே அப்படி சொல்லக்கூடாது. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நடக்கும். காபத்துல்லால கே கேட்கக்கூடிய துவா எல்லாமே ஏற்கக்கூடிய துவா. அதனால இன்ஷா அல்லாஹ் காபத்துல்லா போன மக்கா போன ஒண்டியும் நம்ம செய்யக்கூடிய அமல்களை சிறப்பா செய்யுங்க. அதே போல மதீனா நகரத்துல அல்லாஹ் தாலா ஒரு உலகத்துல சொற்களத்தை படிச்சான். எங்க படிச்சிருக்கான்? மதீனா நகரத்துல. மதீனா நகரத்துல ரவுதா ஷரீஃப்ல அங்க ஒரு நாளைக்கு டைம் கிடைக்கும். அங்க போய் இன்ஷா அல்லாஹ் அந்த இடத்துக்கு உள்ள டைம் வாங்கி கொடுப்போம். அங்க ஒரு டைம் இருக்கு நமக்கு. ஹாஜிகளுக்கு முன்னாடி ஹாஜாக்களுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க. லிஸ்ட் அந்த லிஸ்ட் ஒரு தான் உள்ள போக முடியும். அங்க உள்ள போன வந்து நம்ம என்ன செய்யணும்? உள்ள போய் யா அல்லாஹ் இந்த சொற்குலகத்தில் நசீபாக்கின யா அல்லாஹ் மறுமையிலே இந்த சொற்கள் சேர்த்து விட யா அல்லாஹ் எங்களுக்கும் என் குடும்பத்தாருக்கும் சங்கதிகளுக்கும் உலகத்தில் மோமின் முஸ்லிம்களுக்கும் அனைவர்களுக்கும் நசீபாக்கி விட யா அல்லாஹ். அந்த இடத்தை தொழுதுட்டு துவா கேளுங்க, மறுமை நாளிலையும் எங்கள் சொற்களை சேர்த்து விட யா அல்லாஹ். அதே போல அந்த இடத்துல கண்ணீர் சிந்த துவா கேளுங்க. உள்ள போனோண்டியா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் நேருக்கு நேர் சந்திக்க போறேங்க. புத்தாடை கட்டி புதுமணத்தோடு சென்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேருக்கு நேர் சந்திக்க போறீங்க. அப்ப நீங்க அந்த இடத்துக்கு போகும்போது புது ட்ரெஸ் கட்டிட்டு போய் உள்ள கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க போகும்போது அந்த கண்ணியத்தோடு போகணும். யா ரசூலுல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும், யா ஹபீபல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும், ஸலாத்துனா நூருல் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும், ஹஜரத் அபூபக்கர் அஸ்ஸலாமு அலைக்கும், ஹஜரத் உமர் அஸ்ஸலாமு அலைக்கும், ஜன்னத்துல் பக்கியில் உள்ளவர்களே அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், ஜன்னத்துல் பக்கியில் அடங்கியிருக்கக்கூடிய சஹீதானவர்கள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லும் போது மதீனாவுல ஸலவாத்துக்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். உள்ள போன உடனே ஹஜரத் பிலால் பாங்கு சொன்ன மேடை, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றது மேரா எல்லாமே உள்ள இருக்கு. அந்த பச்சை கலர் உள்ள போனாக்க உள்ள பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதே போல உள்ள ஜியாரத்து மக்கால போறவங்க அங்க ஒரு ஜியாரத்து. என்ன ஜியாரத்து? மஸ்ஜித் கூபா, மஸ்ஜித் கிப்லத்தி, உஹத் மலை, சபா மஸ்ஜித், எல்லா இடத்தையும் போய் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இங்க எஹ்ராம் கட்டணும், தவாப் செய்யணும், சை செய்யணும். செஞ்ச பிற்பாடு தான் ஒரு உம்ராவுடைய நன்மை கிடைக்கும். அங்க மஸ்ஜித் கூபாவுல நீங்க இருக்கக்கூடிய இடத்துல ஒழுவோடு சென்று மஸ்ஜித் கூபாவுல ரெண்டு ரக்காய் தொழுதா ஒரு உம்ரா செய்யக்கூடிய நன்மை கிடைக்கும். மஸ்ஜித் கூபாவுல ரெண்டு ரக்காய் தொழுதா ஒரு உம்ரா செய்யக்கூடிய நன்மை கிடைக்கும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடப்பயணம் அங்க இல்லத்திலேருந்து நடப்பயணமாக சேர்ந்து சொல்றாங்க. நடப்பயணமாக மஸ்ஜித் கூபால போய் தொழுது வருவாங்க.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்க போய் ரெண்டு ரக்காத் தொழுதாலே போதும். அதே போல முக்கியமே முக்கியமான ரெண்டு கிபிலா உள்ள பள்ளி உஹது மலை, சபா மஸ்ஜித், அதே மாதிரி ஏழு பள்ளி உள்ள இடம் மகள் போற இடம், இதையெல்லாம் சொல்லி காட்டு சுத்தி காட்டுவோம் இன்ஷா அல்லாஹ். இருக்கக்கூடிய வரலாற்று சின்னங்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். போய் இன்ஷா அல்லாஹ் நிறைய தவாப் செய்யுங்க, நிறைய உம்ரா செய்யுங்க. உங்களால உம்ரா எவ்வளவு செய்ய முடியுமோ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்காக உடம்பையும் பாதுகாக்கணும். உடம்பையும் பாதுகாக்கிறது ஒரு ஈமான்ல வரணும். அதிகமான உம்ரா செய்யணும், தவாவும் செய்யுங்க, உடலையும் பாதுகா பாதுகாக்கணும். உங்களால் என்ன முடியும் செய்யணும். ஆனா ரூம்ல இருக்காதுங்க, போக நேரம் காபத்துல்லாஹ் பார்த்துக்கிட்டே இருங்க. பத்து நாளா எப்ப போனாலும் அறத்துக்கு போகும்போது சின்ன பாட்டில வச்சுக்கோங்க, ஜம்ஜம் தண்ணி கொண்டுக்கலாம். இங்க கிடைக்காது, அங்கதான் கிடைக்கும். அந்த தண்ணியை பத்து நாளா ஜம்ஜம் தண்ணியை குடிக்கும் போதெல்லாம் நீயத்தோடு குடிங்க, நல்லா சுஃபாயா இருக்கும். குடிச்ச நீயத்தை நீங்க கேட்கக்கூடிய துவாக்களை எல்லாம் சுஃபாயா கேட்பான் இன்ஷா அல்லாஹ். போய் நல்ல விதமான இன்ஷா அல்லாஹ் பிரியாணத்தை அல்லாஹ் லேசாக்கி வைப்பானாக, அந்த தவாவை லேசாக்கி வைப்பானாக, உம்ராவை லேசாக்கி வைப்பானாக. எங்களுக்கு எந்த சங்கடத்தை விட்டு விடாதையா அல்லாஹ், கருப்பான ஒரு நல்ல விதமா சேர்த்து விடையா அல்லாஹ், எந்த கஷ்டத்தை விட்டு விடாதையா அல்லாஹ், எங்களை எந்த நோயும் விட்டு விடாதையா அல்லாஹ். நாங்க எந்த நோக்கத்தோடு போறோமோ அந்த நோக்கத்தை முழுமையாக வெற்றியாக்கி விடையா அல்லாஹ். எந்த சங்கடத்தை விட்டு விடாதையா அல்லாஹ். நிறைய உம்ரா செய்ய முடியா அல்லாஹ், நிறைய தவாப் செய்ய முடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்க இங்கிலேருந்து எங்களை அழைக்கிறாய் யா அல்லாஹ். அழைத்து எங்களை நாங்க கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு எல்லா வளத்தையும் தந்து விடியா அல்லாஹ், எல்லா வளத்தையும் தந்து விடியா அல்லாஹ். இந்த கஷ்டத்தை விட்டு விடாத யா அல்லாஹ், எங்க எந்த கஷ்டத்தையும் விட்டு விடாத யா அல்லாஹ், இந்த நோயை விட்டு விடாத யா அல்லாஹ். எங்களால் தாங்க முடியாது யா அல்லாஹ், எங்களால் தாங்க முடியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நல்ல விதமாக உம்ரா செய்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து சலவாத்து சொல்லிக் கொண்டு நல்ல விதமாக ஊர் சேர்த்து விட யா அல்லாஹ். யா ரஹ்மான் ரஹீம் யா கரீம் யா அசீஸ் யா கஃபார் யா ஜப்பார் யா ரப்புல் ஆலமீன். யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். பெற்றோர் செய்த பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். உலகத்தில் முஸ்லிம்கள், மூமின்கள், முஜாஹிதீன்கள் செய்த பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஊர்வாசிகள் செய்த பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். இறந்த முஸ்லிம்கள், மூமின்கள், முஜாஹிதீன்கள் செய்த பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். பாதுகாத்து விடு யா அல்லாஹ். சின்ன சிரிச்சு கூட பார்த்தால் அழைத்துக் கொண்டே இருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த மக்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். பிலிஸ்தீன் மக்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். அவங்களுக்கு ஒன்றும் உணவு இல்லையா அல்லாஹ், இருக்க இடம் இல்லையா அல்லாஹ், இந்த தண்ணீர் இல்லையா அல்லாஹ். அவங்க எல்லா வளத்தையும் கொடுத்து யா அல்லாஹ், எந்த கஷ்டத்தை விட்டு விடாதே யா அல்லாஹ். அவங்க எந்த நோக்கத்தோடு அந்த போரை ஈடுபடுற அந்த போரை வெற்றியாக்கி விடையா அல்லாஹ். அந்த போரை வெற்றியாக்கி விடையா அல்லாஹ். யா அல்லாஹ், அவங்க போராட்டத்தை வெற்றியாக்கி விடையா அல்லாஹ். எந்த சங்கடையும் விட்டு விடாதே யா அல்லாஹ். அவங்க அனைவரும் நோயால இருக்கிறார் யா அல்லாஹ். நோயை விட்டு நோயாக்கி விடையா அல்லாஹ். இருக்க இடமில்லாம இருக்கிறார் யா அல்லாஹ். அவங்க அவங்களுக்கு இடத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். அவங்க கேட்கக்கூடிய துவாக்களை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு எல்லா வளத்தையும் தந்து விடியா அல்லாஹ். யா ரஹ்மான் யா அல்லாஹ், எங்களை அழைக்கிறாய் யா அல்லாஹ். காபத்துல்லாவுக்கு எங்களை அழைக்கிறாய் யா அல்லாஹ். அழைத்து எல்லா வளத்தையும் தந்து விடியா அல்லாஹ். எல்லா வளத்தையும் தந்து விடியா அல்லாஹ். யா ரஹ்மான் ரஹ்மான் யா ரஹீம் யா கரீம் யா அசீம் யா கஃபார் யா ஜப்பார் யா ரப்புல் ஆலமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நான் சொல்லிட்டேன் ஏன் துவா நான் சொல்றேன், நீங்க அப்படி சொல்லுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். பிஸ்மிஹி சுப்ஹானல்லதி சக்கர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம அஹ்ஃபத்னா மின் குல்லி பலாஇ துன்யா வ முஸீபாத்திஹா வ ஃபித்னத்திஹா வ அஸாபில் கப்ரி வ அஸாபில் ஆகிரா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.